CSK vs Punjab மேட்ச்ல சிஎஸ்கே டீம் 28 ரன் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண பஞ்சாப் டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன சிஎஸ்கே டீம் நிதானமா பொறுமையா பேட்டிங் ஆனாங்க. பஞ்சாபோட பவுலிங்கை சமாளிக்க முடியாத சிஎஸ்கே டீம் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்தாங்க. அதிகபட்சமா ருத்ராஜ் கெய்க்வாட் 32 ரன்னும், டேரில் மிச்சல் 30 ரன்னும், ஜடேஜா 43 ரன்னும் அடிச்சாங்க. 20 ஓவர் முடிவுல 9 விக்கெட்டுகளை இழந்து 167 ரன் எடுத்திருந்தாங்க சிஎஸ்கே டீம். 168 ரன்னை டார்கெட்டா வச்சு கலைஞரான பஞ்சாப் டீம் சிஎஸ்கேவோட பவுலிங்கை சமாளிக்க முடியாம தடுமாறினாங்க. சிறப்பா பவுலிங் போட்ட சிஎஸ்கே டீம் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை எடுத்து பஞ்சாப் டீமை பதம் பார்த்துட்டு இருந்தாங்க. 20 ஓவர் முடிவுல 9 விக்கெட்டுகளை இழந்து 139 ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க பஞ்சாப் டீம். சிறப்பா பவுலிங் போட்ட சிஎஸ்கே டீம் 28 ரன் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இந்த சிறப்பான வெற்றியினால சிஎஸ்கே டீம் பாயிண்ட்ஸ் டேபிள்ல 3வது இடத்துக்கு போயிட்டாங்க. பஞ்சாப் டீம் அதே 8வது இடத்துல தாங்க இருக்காங்க. சிஎஸ்கே டீமோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக்க போட்டு விட்டுருங்க. இன்னைக்கு நம்ம தளபதி ஜடேஜா சிறப்பா 4 ஓவர் பந்து வீசி 3 விக்கெட் எடுத்ததை பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.